Siragadikkaaasai serial ஹீரோவான வெற்றி வசந்த் அவர்கள் ரீசெண்டா அவரோட மனைவியான நடிகை வைஷ்ணவி ரொம்பவே எமோஷனலா போட்ட ஒரு வீடியோவை பத்தி முதன் முறையா ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியோட டாப் ஹிட் சீரியல்ல ஒண்ணுதான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல் தமிழக குடும்ப மக்களோட வாழ்க்கையை பிரதிபலிக்கிற வகையில இருக்கனால பல கோடி ரசிகர்கள் ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வராங்க. மேலும் இந்த சீரியல்ல முத்து கேரக்டர்ல ஹீரோவா நடிச்சிட்டு வர நடிகர் வெற்றி வசந்த் அவர்கள் ரீசெண்டா நடிகை வைஷ்ணவி அவர்களை திருமணம் பண்ணியிருக்காரு. அவங்க மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வர நிலையில கடந்த ஒரு சில மாசமாவே சிறகடிக்க ஆசை சீரியலோட முத்து மீனா ஜோடியோட ரசிகர்கள் நடிகை வைஷ்ணவி அவர்கள் ரொம்பவே மோசமா டார்கெட் பண்ணி தப்பு தப்பா பேசிட்டு வராங்க. என்னதான் இதை கண்டுக்க வேண்டாம் அப்படின்னு இருந்தாலும் ஒரு கட்டத்துல நடிகை வைஷ்ணவி அவர்களால தாங்க முடியாம கண் கலங்கி அழுது, ஏன் இப்படி கேவலமா நடந்துக்கிறீங்க, உங்களால என்னோட நிம்மதியே போச்சு, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதுக்கு பல ரசிகர்கள் நடிகை வைஷ்ணவி அவர்களுக்கு சப்போர்ட்டிவா சொல்லிட்டு வராங்க. இப்படி இருக்கும் போது இதை பத்தி நடிகர் வெற்றி வசந்த் அவர்கள் அவருக்கு நெருக்கமானவங்க கிட்ட, நான் வைஷ்ணவிய ரொம்ப ஆசைப்பட்டு திருமணம் பண்ணேன், எங்க வாழ்க்கை ரொம்பவே நல்லா தான் போயிட்டு இருக்கு, ஆனா சில பேர் வேணும்னே வைஷ்ணவிய டார்கெட் பண்ணி கஷ்டப்படுத்துற மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க, அதை பார்க்கும் போது ரொம்பவே கோவமா வருது. ஆனா அதே சமயத்துல அவங்க முத்து மீனா ஜோடிக்கு அன்பு காட்டுறேன் அப்படின்ற பேர்ல அவங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்றாங்கன்றதை யோசிக்கவே மாட்டேன்றாங்க. யாரும் இனிமே இப்படி பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவு அன்பா இருக்க பாருங்க, முக்கியமான எங்களை நிம்மதியா வாழ விடுங்க அப்படின்னு ரொம்பவே உருக்கமாவும் கோபமாவும் சொல்லியிருக்காராம். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் வெற்றி வசந்த் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.